ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி நாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பலூன். ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் பையனும் வாழ்ந்து வர்றாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப அப்செட்டா ரொம்ப தனிமையிலேயே இருக்கான். எப்பவுமே வந்து தன்னை சுத்தி இருக்க பிரச்சனைகளை பார்த்து பயந்து அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு சொல்லி ஒரு தாழ்வு மனப்பான்மையோட ரொம்ப லோன்லியா இருக்கான். அவனை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து இவனோட மனநிலையை மாத்தணும், இவனுக்கு வந்து தைரியமா வளர்க்கணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு சோதனையா கொடுக்குறாரு. தன்னோட வீட்டுல இருக்க ஒரு பக்கெட்ல தண்ணியை நிரப்ப சொல்றாரு. அவன் கையில ரெண்டு பலூன்களை கொடுக்குறாரு. அதுல ஒரு பலூன்ல வந்து தண்ணியை நிரப்ப சொல்றாரு, இன்னொரு பலூன்ல வந்து காத்தை நிரப்ப சொல்றாரு. ரெண்டையும் டைட்டா கட்டிட சொல்றாரு. கட்டிட்டு அந்த ரெண்டு பலூன்களையும் இந்த பக்கெட்குள்ள போடு, இந்த ரெண்டு பலூன்களையும் மிதக்க விடுன்னு சொல்றாரு. இந்த பையனும் அதே மாதிரி அந்த ரெண்டு பலூன்களையும் அந்த பக்கெட்குள்ள போடுறான். தண்ணிக்கு தண்ணியில் இருக்க பக்கெட்ல ஒரு பலூன், காத்துனால நிரப்பப்பட்ட பலூன் வந்து அழகா மிதக்குது. அந்த தண்ணினால நிரப்பப்பட்ட பலூன் வந்து உடனே வந்து மூழ்கிறது அந்த தண்ணிக்குள்ளேயே. இந்த சோதனைய அந்த பையனுக்கு காமிச்சிட்டு அவனுக்கு ஒரு அறிவுரை சொல்றாரு. இந்த பக்கெட்ல இருக்க த தண்ணி மாதிரி தான் தம்பி நம்மளை சுத்தி இருக்க பிரச்சனைகள், சவால்கள் எல்லாரும் எல்லாமே. இந்த பலூன் அப்படிங்கிறது வந்து உன்னோட சிந்தனை அப்படின்னு சொல்லி நினைவுல வச்சுக்கோ. எப்படி தன்னை சுத்தி இருக்க அந்த பிரச்சனைகள், சவால்கள் அதையே உன்னோட சிந்தனையிலையும் நீ வந்து கொண்டு போய்கிட்டே இருந்த அப்படின்னா எப்படி இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண போறோம், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறோம், இதுல இருந்து எப்படி வெளிவர வர போறோம், நம்மளால முடியுமா, நமக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கா, நமக்கு அந்த அளவுக்கு திறமைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நீ அதை பார்த்து பயந்துகிட்டே இருந்த அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே மூழ்கி போயிருவ, அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே நீ காணாம போயிருவ. ஆனா உன்னோட சிந்தனைகள் ஃபுல்லா அந்த பலூன்களை எப்படி காத்து இருந்து அதை அழகா அந்த தண்ணியில மிதந்துச்சோ அதே மாதிரி உன்னோட சிந்தனைகள் பூராமே உன்னோட முயற்சி, உன்னோட தன்னம்பிக்கை, உன்னோட கான்ஃபிடன்ஸ், உன்னோட தனித்திறமைகள், இதை மட்டுமே உன் சிந்தனையில வடிவமைச்சு வச்சிருந்த அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் உன்னோட வாழ்க்கையில ஈஸியா அதை கடந்து போயிருவ, அதுல இருந்து வெளியில வந்துருவ, அதுல இருந்து முன்னேறி போய்கிட்டே இருப்ப. இப்ப சொல்லு, உன் சிந்தனையில வந்து பிரச்சனைகளையும் சவால்களையும் ஐயோ நம்ம பார்த்து எப்படி அதை சரி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சிந்திச்சுக்கிட்டு இருக்க போறியா, இல்ல நம்மளால முடியும், நமக்கு திறமை இருக்கு, நமக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, நம்ம ஈஸியா வெளியில வந்துடலாங்கிற மாதிரி அந்த காற்றை நிரப்பி வச்சிருக்க போறியா?
இதுல நீ வந்து எப்படி வந்து உன்னோட சிந்தனையை நீ வந்து அமைச்சிக்க போற அப்படின்னு சொல்லி அந்த தந்தை வந்து தன்னோட பையனுக்கு அறிவுரை கூறினாராம். ஆமாங்க, எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஐயோ பிரச்சனை ஐயோ பிரச்சனை, நம்ம இதுல இருந்து எப்படி வரப்போறோம், நம்மளால முடியுமா, அதுல இருந்து வெளியில வந்துருவோமா, வெளியில வந்து நம்மளால முன்னேறிட முடியுமான்னு நினைச்சு உனக்குள்ளே ஒரு கொஸ்டினை கேட்டுக்கிட்டே இருந்த அப்படின்னா அது கொஸ்டினாவே போயிடும் கடைசி வரைக்கும். எப்பவுமே வந்து எல்லா மனிதர்களும் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு கொஸ்டினா இருக்காதீங்க, அதுக்கு ஒரு ஆன்சரா இருங்க. நம்மளால முடியும், நமக்கு தன்னம்பிக்கை இருக்கு, நம்மளால விடாமுயற்சி செய்ய முடியும், அதுல இருந்து வெளியில வர முடியும், முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸோட இருந்தீங்க அப்படின்னா ஈஸியா எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை அடிச்சு உடச்சு வெளியில வந்துடுவீங்க. எப்பவுமே விடாமுயற்சி அப்படிங்கிறது வந்து எப்பவுமே தோக்கவே தோக்காது, எப்பவுமே ஜெயிச்சிரும். அதே மாதிரி துணிந்தவனுக்கு தோல்வி அப்படிங்கிறதே கிடையாது. அதனால எப்பவுமே வந்து பிரச்சனைகள் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் ஈஸியாக தன்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்ல வருது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you.